உங்கள் தங்கநகை விற்று உடனடி பணம் பெற மேக்ஸ் கோல்டு கால் ஜீரோ டபுள் ஃபோர் ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் இன்றைக்கு நம்மளுடைய தூத்துக்குடிக்கு வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்களே தமிழகத்தினுடைய ஆளுநர் மரியாதைக்குரிய திரு ஆர் ரவிஜி அவர்களே மரியாதைக்குரிய திரு ராம்மோகன் நாயுடு அவர்களே மத்திய அமைச்சர் அவர்கள் மாநில அமைச்சர்கள் திரு தங்கம் தென்னரசு அவர்களே திரு டிஆர்பி ராஜா அவர்களே ஸ்ரீமதி கீதா ஜீவன் அவர்களே ஸ்ரீ அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீமதி கனிமொழி கருணாநிதி அவர்களே நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் திரு நயினார் நாகேந்திரன் இன்றைக்கு மாண்புமிகு பிரதமர் ஆபரேஷன் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட்டு முதல் முறையாக நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்கள் நாம் அனைவரும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை சகோதரர்களே நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்களை நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு கொடுக்க இருக்கிறார்கள் நாம் ஒரு காலத்தில் வெளிநாடுகளில் கடன் வாங்கியிருந்தோம் ஆனால் பிரதமர் அவர்கள் இங்கு வருவதற்கு முன்னால் மாலத்தீவிற்கு நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கடனாக கொடுத்துவிட்டு நம்மளுடைய நாட்டிலிருந்து இருந்து கடனாக கொடுத்து விட்டு நமக்கு அதே போல வருவதற்கு முன்னால் இங்கிலாந்துல ஒப்பந்தத்தை ஒப்பந்தத்தை செய்துவிட்டு வந்திருக்கிறார்கள் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி கடந்த பதினோரு ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் நமக்கு நிதியாக தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக கொடுத்து விட்டு சுதேசி கப்பலை விட்டார்கள் அவருடைய வழியில நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு சுதேசி நம்மளுடைய ஆத்ம நிர்பர் பாரதத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் இன்றைக்கு நம்ம வந்திருக்கிறார்கள் உங்கள் சார்பாக தூத்துக்குடி மக்கள் சார்பாக தமிழக மக்கள் சார்பாக அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த் ஜெய் பாரத் உங்கள் தங்க நகை விற்று உடனடி பணம் பெற மேக்ஸ் கோல்டு கால் ஸோ டபுள் ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ்